வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பேரூரில் இருக்கக்கூடிய வடிவேலாம்பாளையத்தில் இருக்கிற ஒரு ரூபா இட்லி கடை, அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமலாத்தாள் பாட்டியை பார்க்கறக்காக வந்திருக்கேங்க. ஆனால் நான் வந்தது என்னம்மா மணி லேட் ஆகி போச்சுங்க பாஸ், ரொம்ப லேட்டு. பாட்டிமா எப்படி இருக்கீங்க? Super super. ஒரு ரூபாய்க்கு இட்லி வாங்கி சாப்பிடணுங்கிறக்காகவே வந்தேன். அப்படின்னெல்லாம் பொய் சொல்ல மாட்டேன். ஒரு வீட்டில் டிவி மாட்ட வந்தேன். இதான் அண்ணன் வீட்டில், இவர் வீட்டில் தாங்க டிவி மாட்ட வந்தேன். வந்த இடத்துல சரி பாட்டியோட வீடு பக்கத்தில் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். சரி ஓகே, கண்டிப்பாக பாட்டியை பார்த்தாகணும் அப்படின்றக்காக தான் வந்தேங்க. வந்த இடத்துல பாட்டிமாவோட அவார்டு, இந்த வயசில் இவ்வளோ அவார்டு வாங்கினதே பெரிய விஷயம். வயசே முதல்ல ஒரு அவார்டு தான். ஏன் பாட்டிமா என்ன ஒரு சிரிப்பு பார்த்தீங்களா? காண கிடைக்காத பொக்கிஷங்க. நம்ம பாட்டிமாவோட இட்லி கடை இப்போ இப்படி தாங்க இருக்குது. ஏன்னா முதல்ல இருந்தது வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனந்த் மகேந்திரா சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை கட்டி கொடுத்துருக்காரு. அது இல்லாமல் நம்ம அரசியல் பிரமுகர்களும் நிறைய பேர் வந்து இங்கே நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க பாட்டிமாவுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய அவார்டு வாங்கியிருக்காங்க பாட்டிமா. அந்த அவார்டெல்லாம் நிறைய இருக்குது. பாட்டி வந்து 50 வருஷத்துக்கு மேலே வந்து இட்லி வித்துட்டு வர்றாங்க. 50 பைசால ஆரம்பிச்சாங்க, ஒரு ரூபாயில கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. அவ்வளோதான், இதுக்கு மேலே பண்ண மேலே ஏற்ற மாட்டேன்னு சொல்லிட்டாங்க பாட்டிமா. பாட்டி பார்த்தீங்கன்னாக்கா முன்னாள் அமைச்சர், முன்னாள் சிஎம் எல்லாத்துக்கிட்டையும், இப்போ சிஎம் எல்லாத்துக்கிட்டையுமே அவார்டு வாங்கியிருக்காங்க. இது போக விஜய் டிவியில் எல்லா பக்கமும் இப்போ டோட்டலாகவே ஃபேமஸ்னால் ஃபேமஸ். 2019லலாம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டியை கையிலே பிடிக்க முடியல, அவ்வளோ பிஸி பாட்டிமா. இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டியோட வீடு இதெல்லாம் தான் பார்த்துட்டு இருக்கோம். பாத்ரூமு, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் கிடையாது, வெளியில் நம்ம சமைக்கிற இடம் தான் கிச்சனு. அது போக இப்போ இருக்கக்கூடிய இடம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். பாட்டியோட பீரோ ப்ளஸ் அவங்க படுத்து தூங்குற இடம், இந்த மாதிரி இடத்த எல்லாம் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கலைஞர் டிவி மட்டும்தான் ஒன்று அடிக்குது. என்கிட்ட காசு வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக பாட்டிக்கு ஒரு டிவி ஒன்று வாங்கி கொடுக்கலான்னு இருக்கிறேன். எல்லாரோட வயிற்று பசி ஆத்துற பாட்டிக்கு நம்ம ஒரு டிவி ஒன்று வாங்கி கொடுத்து பாட்டியை கொஞ்சம் ஜாலிப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குங்க. ஸோ அதுக்கான வாய்ப்பு எப்போ கிடைக்குன்னு தெரியல. கிடச்சதுன்னா கண்டிப்பாக கொண்டு போய் பாட்டி கையில் கொடுத்து அதையும் நம்ம வீடியோவில் போடுறேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குற இடம் பாட்டி சமைக்கக்கூடிய இடம், அதாவது இட்லியெல்லாம் செய்யக்கூடிய இடம். அது போக நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ணன் வந்து எல்லா அவார்டு இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோட்டோ வச்சுருக்காங்க. ஒருத்தர் வந்து பாட்டியை வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பாட்டியை ஃப்ரேம் போட்டு வச்சுருக்குறாங்க. பாட்டிமா இந்த தடவை மிஸ் பண்ணிட்டேன் இட்லியை, அடுத்த தடவை நான் மிஸ் பண்ண மாட்டேன், இதாக வர்றேன். காண கிடைக்காத பொக்கிஷங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் எப்பவுமே ஒரு மனசை இடம் பிடிக்கணும் அப்படின்னாக்கா உணவு கொடுத்தா போதுங்க. கேப்டன் விஜயகாந்த் அண்ணா வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மறைந்ததுக்கப்புறம் உண்மையாலுமே அவர் வந்து ஒரு பொக்கிஷம் மாதிரி எல்லாருமே வந்து அந்த சாப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். நானாக இருக்கட்டும், அவராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இப்போ வர்ற வழியில் அவர் வந்து சொன்னார் டீ சாப்பிடுங்க அப்படின்ட்டு. அந்த ஒரு தமிழ் பண்பாடு அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் இருக்குங்க. காசு இருக்குது இல்லை, ஆனால் ஒரு பேச்சுக்காக சாப்பிடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. பாட்டியம்மா வர்றவங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு ஒரு ரூபாய்க்கு இட்லி. காலையில் பாட்டிமா எத்தனை மணிக்கு?
7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும். 11 மணிக்கு அடாடா, இது தெரிஞ்சிருந்தாக்க நான் நேரம் வந்திருப்பேனே. அவரோட பையன் வந்து என்ன சொன்னாருனாக்கா, 11 மணி ஆயிடுச்சுங்க, இருக்க மாட்டாங்க, அதனால வந்து சாப்பாடு எதுவுமே கிடைக்காது அப்படின்ற மாதிரி சொன்னார். 11 மணி ஏமாந்துட்டேன் பார்த்தீங்களா? சரி, ஓகே, அடுத்த தடவை கண்டிப்பாக வந்து ஒரு 7 மணிக்கு நான் நேராக இங்கே வீட்டில் குளிக்காமல் கொள்ளாமல் பல்லு கூட விளக்காம என் பாட்டி வீட்டில் வந்து பல்லு விளக்கிறேன். சரிங்களா? நன்றி மக்களே. பாட்டி டாட்டா சொல்லிடலாமா?